நீ மோடி வந்துருவானா? ஏல கட்டம்பு குதுரா? சின்னம்பு குதுரா? நான் எருக்குட்டேன் நான் வந்துட்டேன். யார் வந்து நான் செஞ்சே நான் அக்கா நான் பொக்கா நான் சொல்றது நீ சிக்கியயா? நான் சிக்கிய. ஏல நான் சிக்கிய. ஏ பாவா, ஏன் சாமி? நான் டை பிட்டயா. ஏنا ஏంట? யாரக்க கர்மாதிரோ? எத்த சொகம் மொதுது. நான் ஒரு சக்கல சாய்மா. அந்த காடு. ஏல கட்டம்பு குதுராடா? ஏல சின்னம்பு குதுராடா? யாரு அக்கா நான் எனக்கு தவுசு இல்ல. அவரா?